AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சில நாட்களுக்கு முன்பு gowthami அவர்கள் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க சார். இருபத்தைந்து கோடி மதிப்பிலான அவருடைய சொத்தை வந்து யாரோ அபகரிச்சிட்டதா ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன சார்?
இது இப்போதைக்கு புகாராக தான் இருக்குது, இன்னும் வழக்கு பதிவு பண்ணலை. ஆனால் gowthami அவர்கள் வந்து அவங்களோட வீடு வந்து அக்கறை பக்கத்தில் பக்தி வேதாந்தா அவென்யூன்னு ஒரு பகுதியில் அவங்க வீடு இருக்குது. ஸோ அங்கே இருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தில் இவங்களுக்கு குழந்தை பிறந்தது, சுப்புலட்சுமின்னு அந்த பொண்ணு. அவங்க ரெண்டாயிரத்தி நாலில் நாலு வயது இருக்கும்போது இவங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர்னு டயக்னோஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இவங்களோட உடல் ரீதியான சில பிரச்சனைகள் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி, பிரஸ்ட் கேன்சர் ஜென்ரலாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் சிலிக்கான் இது வச்சுப்பாங்க. ஸோ அது மாதிரி இவங்களும் அந்த மெடிக்கல் ப்ராசஸ் பண்ணாலும் அது ஒரு பெரிய ஒரு ஒரு கஷ்டமான விஷயந்தான். ஸோ அந்த ப்ராசஸ்லாம் பண்ணும்போதே குழந்தை படிப்பு, இந்த செலவுகள், மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க ஆரம்பம் அப்படின்றதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க gowthami அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி படம் நடிச்சிருக்காங்க. இன்க்ளூடிங் நமக்கு தெரியும், இன்றைக்கி மாமன்னன் படத்தோட ஒரு படத்தோட தொடர்ச்சி அப்படின்னா அது தேவர் மகன் தான். தேவர் மகனில் அவர்களோட நடிப்பும் சரி, மற்ற விஷயங்கள், குரு சிஷ்யன் உள்பட நிறைய படங்கள் அவங்க தொடர்ந்து ரஜினி பேராவும் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க பதினேழு வயசுலேயே நடிக்க வந்துட்டாங்க. அவங்க அம்மா டாக்டர் வசுந்தரா தேவின்னு சொல்லி அவங்களும் அவங்க இவங்களோட சம்பாத்தியத்தில் நிறைய சொத்துக்கள் அங்கங்கே வாங்கி போடுறாங்க. இப்போ நிறைய பேர் பண்ணாத விஷயங்கள் இதெல்லாம். இப்போ நீ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க, கையேந்தி பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்க்ளூடிங் அந்த இது பார்த்திங்கன்னா, இவர் அட்மிட்ட கபாலின்னு ஒரு கேரக்டரில் நடித்த வால்டர் வெற்றிவேல் படத்தில் நடித்த பொன்னம்பலம் வந்து இன்றைக்கி அவரும் ஒரு மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் தேடி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழல். இன்னும் ஒரு சிலர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்ற லெவலுக்கெலாம் நம்ம பார்த்தோம். ஆனால் ஒரு சிலர் ரொம்ப கிளவராக, ஈவன் பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி அவர்கள் வந்து, நான் ஒரு வாட்டி ஒரு லேண்ட் பார்க்கறதுக்காக போனோம். இப்போது சிறுசேரி தாண்டி ஒரு இடம் போனோம். ஜெயலலிதா அவர்களோட அந்த பங்களா, சிறுசேரி பங்களா தாண்டி போகும்போது திருப்பூர் போகிற வழியில் ஒரு பக்கம் பெரிய காம்பவுண்ட் இருந்தது. ரோடு ரோடை ஒட்டி ஒரு காம்பவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது. என்னங்க இது இவ்வளோ தூரம் வந்துட்டுருக்கு, யார் ப்ராப்பர்ட்டிங்க? நான் ஏதோ கட்சிக்காரங்க யாரோ ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும், ஸ்ரீதேவி ப்ராப்பர்ட்டினாங்க. ஆறு ஆயிரம் ஏக்கர் அது. ஸோ அவ்வளோ பெரிய இடம் வாங்கி ஒரு சிலர் தான் அந்த மாதிரி. இப்போ ஈவன் பாரதிராஜாவோட பையன் அவர் பார்த்திங்கன்னா பாரதிராஜா ஹாஸ்பிட்டல் கட்டி ஒரு ஒரு அதுமாரி பிரசாந்த் வேணால் பிரசாந்த் கோல்டு டவர் கட்டி ஒரு எல்லாம் வந்து கமர்ஷியலாக போயிட்டாங்க. எல்லாமே பயங்கர ஒரு டிஃப்ரெண்ட்டாக.
இப்போது வெற்றிமாறன், கருணாஸ் அவர்கள்லாம் கூட தோட்டம் வாங்கி வச்சுருக்காங்க.
ஆமாம். ஸோ இது மாதிரி நிறைய பேர் ஒரு சிலர் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இவங்க அந்த பீரியட்லேயே இவங்க அம்மா ஐடியாவில் இவங்க நிறைய அங்கங்கே இடம் வாங்கி போடுறாங்க. ஸ்ரீபெரும்புதூரில், கீழ்பெண்ணாத்தூர்னு சொல்லி திருவண்ணாமலை பக்கம், வேறு சவுத் தமிழ்நாட்டில் கூட வாங்கி போட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய இடங்களை வாங்கி போடுறாங்க. இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக ஒரு செலிப்ரிட்டின்னு ஆன பிறகு அவங்க நேரடியாக போய் ஒரு இடத்துல போய் பேசுகிறதோ, அவங்க ஏதாவது இது பண்ணும்போது அது அவங்களுக்கு ஒரு சங்கோஜமான ஒரு சூழல் வரும்போது அவங்க நேரடியாக போகாமல் இதர் அவங்க அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் வீட்டுக்கு வரவழைத்து பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு சில சமயம் இவங்க அவங்க சார்பில் யாராவது ஒருத்தர் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து அவங்க மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கோ, மற்ற விஷயங்களை சேல் பண்ணுறதுக்கோ, புதுசாக இடம் வாங்குறதுக்கோ அவங்கள பயன்படுத்திப்பாங்க. இது மாதிரி நிறைய பேர் அது மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க இவங்களோட ஷூட்டிங் ஷெடியூலில் இதுக்கும் டைம் ஒதுக்கி ஓடி வரணும், போகணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அது மாதிரி gowthami அவர்களுக்கும் இதே மாதிரியான ஒரு சூழல். இன்னொரு இவங்களுக்கு ஒரு மோசமான ஒரு சூழல் என்னென்னா, அவங்களோட ஃபேமிலி ஒரு டைஸ் வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆனது, தனியாக சிங்கிள் பேரண்ட்டாக பொண்ணை வளர்த்தது, அப்புறம் பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸு, ஸ்கூல் படிப்பு, அப்புறம் கல்லூரி படிப்பு, இது எல்லாத்தையும் இவங்களே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சூழல். அப்புறம் நிறைய இவங்க கூட நடித்த நடிகர்கள் கமல்ஹாசன் உள்பட நிறைய பேர் வந்து இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு சின்ன அவங்களோட ஒரு சின்ன ஃப்ரிக்ஷன் ஆகி அவங்களும் அதிலிருந்தும் வெளியில் வந்து அப்புறம் அவங்க இப்போ அரசியலில் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிஜேபியில் ஜாயின் பண்ணி பிஜேபியில் தொடர்ந்து ரெண்டு மூணு முறை கூட புகாரெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தொடர்ந்து அவங்க அவங்களோட வாய்ஸ் வெளியில் தெரிகிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது வித்தியாசமாக வழக்கமான ஒரு gowthami வந்து ஒரு ஒரு இதுக்கு ஒரு நிகழ்வுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு புகார் கொடுக்குற மாதிரியோ இல்லாமல் இந்த முறை கமிஷனர் ஆஃபீஸ் வரும்போது அவங்க அவங்களோட லாயர், ஒரு விமன் லாயர் ஒருத்தவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த முறை வந்து நேரடியாக கமிஷனரை பார்க்க போகும்போது கமிஷனர் வந்து நேரடியாக வந்து இந்த புகார் அப்படின்னு தெரிஞ்சோடனே அடிஷ்னல் கமிஷனர் சிசிபி திருமதி அவங்க மகேஸ்வரி அவர்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அங்கே போய் கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இதோட சாராம்சம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒருத்தருக்கு ஒருத்தரை நம்பி ஒரு பில்டர், ஓஎம்எம் பில்டர்ஸ்னு சொல்லி அவர் வேளச்சேரியில் இருக்குது, அவர் அடையாறு காந்தி ரோடு வேளச்சேரியில் இருக்குது. ஸோ அங்கே அவர்கிட்ட ஒரு சில அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த இடத்த டெவலப் பண்ணுறதுக்கும் அதை விற்கிறதுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னும் போது அவங்க அதை பண்ணுறாங்க. அவங்களோட மனைவி நாச்சாள், அப்புறம் அவங்க ரெண்டு பசங்க, ஆர்த்தின்னு ஒரு பொண்ணு, அப்புறம் சதீஷ்குமார்னு ஒரு பையன், எல்லாம் ஃபேமிலியாக பழகுறாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. அப்போது இவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு அவங்க மேலே ஒரு அஃபினிட்டி, ஓகே இவங்க நமக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு நம்பி சில விஷயங்களை பண்ணுறாங்க. அப்படி தான் அவங்களுக்கு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுக்குறாங்க அழகப்பனுக்கு. ஸோ இப்போ ஜென்ரலாக பில்டர்ஸ் நடத்தும் போது அவங்களுக்கு இந்த லேண்ட் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். எப்படி பண்ணணும், எப்படி சால்வ் பண்ணணும், எப்படி யாரை அப்ரோச் பண்ணணும், ஒருவேளை அதை சேல் பண்ணணும்னா கூட என்ன பண்ணணுன்ற ப்ராசஸ் எல்லாமே தெரியும். அதனால் அவங்க மூலமாக சில விஷயங்களை பண்ணலாம். ஏன்னா இவங்களுக்கும் அவங்களோட நிலம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நிலங்களை கொஞ்சத்தை ஏதாவது கொடுத்து இவங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கும், அவங்க பொண்ணு படிக்க வைக்கிறதுக்கு, அவங்களுக்கு மற்ற காலேஜ் எக்ஸ்பென்சஸுக்கு, மற்ற விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பண்ணுறாங்க.
இப்போ இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் சார் நடக்குது?
இது எல்லாமே ரெண்டாயிரத்தி நாலு நாலுக்கு பிறகு தான் இந்த விஷயம் நடக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு இவங்க இந்த விற்கணும் போகணுன்றதெல்லாம் முடிவெடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் இவங்க பவர் ஆஃப் அட்டர்னிலாம் கொடுக்குறாங்க இவங்க அழகப்பனுக்கு.
இப்போ இவர்கிட்ட வந்து எது கொடுக்குறாங்கன்னா விற்று கொடுக்கறதுக்காக கொடுக்குறாங்க.
விற்று கொடுக்கறதுக்காக. நீங்கள் அதில் நீங்கள் மென்ஷனே பண்ணலாம் பவர் ஆஃப் அட்டர்னியில். இப்போ ஜென்ரலாக இந்த இந்த பவர் கொடுக்கறது இந்த பர்பஸுக்காகன்னு சொல்லி மட்டுமே கொடுக்கலாம். அப்படின்னா நீங்கள் அதை மட்டும்தான் அதை பயன்படுத்த முடியும், வேறு எதுக்கும் பயன்படுத்த முடியாது. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு அந்த பவர் கொடுக்கும்போது அதை இவர் மிஸ்யூஸ் பண்ணிட்டாருன்றதான் இவங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது.
நிறைய வீட்டுக்கு வந்து நிறைய கையெழுத்துலாம் வாங்கிட்டு போயிருக்காரு.
அதுதான் இங்கே எம்டி பிளாங்க் பேப்பரில் வாங்கினாங்க, அப்புறம் அஃபிஷியல் சில டாக்குமெண்ட்ஸில் வாங்கினாங்க போனாங்க அப்படின்னதும், இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் நம்பிக்கை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக, இப்போ எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் வந்து இப்போயும் இருக்கார், நண்பர் தான். அவர் வந்து ஒரு கார் ஷோரூம் நடத்துனார் கோயம்புத்தூரில். அவர் பார்த்திங்கன்னா அவர் கம்பெனியில் ஒரு பொண்ணு வேலை பார்த்தாங்க. அவங்க ஹஸ்பண்டும் அங்கே தான் வேலை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு முக்கியமான பொசிஷனில் இருந்தது. அந்த பொண்ணு அடிக்கடி, இப்போ நானும் போகும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார், அப்போ பேசினோம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அடிக்கடி அவர்கிட்ட சொல்லுது, சார் என்ன நம்பாதீங்க சார், என்ன நம்பாதீங்க, என்ன சார் எல்லாத்தையும் எங்கிட்ட பொறுப்பாக கொடுத்தா எப்படி சார், நீங்கள் கொஞ்சம் இது பண்ணுங்கள் சார், மானிட்டர் பண்ணுங்கள் சார், தப்பு நடந்துடும் சார் அப்படின்னு இப்படியே பேசும். கடைசி பார்த்தா அந்த பொண்ணும் அவங்க புருஷனும் சேர்ந்து ரெண்டரை கோடி ஆட்டையை போட்டாங்க. ரெண்டரை கோடி ஒரு கார் ஷோரூமில் இருந்து யோசிச்சு பாருங்கள். அப்புறம் அது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் ஆகி பஞ்சாயத்தாகி அது ஒரு பெரிய ஒரு கதை. ஸோ இது மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையின் அடிப்படையில், இப்போ நீங்கள் நல்ல நம்பிக்கையோடு சரி இவங்க வந்து கையாடல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்த பிறகு அதுக்கப்புறம் சில விஷயங்களை விட்டுருவீங்க. ஒன்றும் வேணாம். இப்போ தனுஷ் ஐஸ்வர்யா இது பார்த்திங்கன்னா அங்கே ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டில் வந்து ஒரு வேலைக்காரமாக இருக்குது. வேலைக்காரமாக நீங்கள் வீட்டில் மோதிரத்தை கழட்டி வச்சுட்டு போகிறீங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏம்மா என்ன மோதிரத்தை இப்படி வச்சுட்டு போகிறீங்க, இதெல்லாம் தப்புமா, ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு இவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. பத்து முறை எடுத்து கொடுக்குறாங்க, பதினாறு முறை எடுத்துட்டாங்க. எப்படி தெரியும் உங்களுக்கு?
இப்போ அவங்களுக்கு என்ன தோணுன்னா, இவங்க பார்த்தாங்கன்னா எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்களே.
இவங்க பண்ணியிருக்கலாம், இவங்கன்னா கொடுத்துருப்பாங்க, சான்ஸே இல்லை. அவங்க காசுலாம் அப்படி இருந்தால் அதே இடத்துல இருக்கும். இன்னும் ஒரு சிலர் பேர் ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க, பாக்கெட்டில் காசை ஐநூறுரூவா நோட்டை திருப்பி வச்சுட்டு போவாங்க. இது அப்படியே இருக்கா, இல்லை திரும்பி இருக்கா, இல்லை இப்படி டேர்ன் ஆயிருக்கா அப்படின்னு ஒரு ஆங்கிள்லாம் வச்சுட்டு போவாங்க. அப்படிலாம் இருக்கவங்கலாம் இருக்காங்க. அதே ஆங்கிளில் இருக்கா இல்லை திரும்பி இருக்கான்னு பார்ப்பாங்க. ஏன்னா யாராவது கை வச்சாங்கன்னா தெரிஞ்சிடும் அப்படின்னு. ஸோ இது அதாவது இந்த காலகட்டத்தில் கலிகாலத்தோட உச்சத்தில் இருக்கும். இப்போ நீங்கள் உடல் வேறு உயிர் வேறு. அதனால் வந்து நம்ம வந்து எதையுமே நம்பி எதையும் பண்ணக்கூடாது. அதனால் கூட பிறந்தவனாக இருந்தால் கூட இப்போ வாக்கு நம்பிக்கை இந்த சின்ன கொன்று மாதிரிலாம் இப்போ நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு சொல்லு சொன்னால் அவ்வளோதான்டா அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் இப்போ பேசவே முடியாது. நம்பிக்கையின் அடிப்படையில் எதுவுமே கிடையாது. இப்போல்லாம் வந்து கூட பிறந்தவனாக இருந்தால் கூட காந்தார படமே என்ன எடுத்தாங்க? அவன் வந்து ஒரு சாமி எனக்கு நிம்மதி வேணும்னு சாமியை கூட்டுறா, நான் பதிலுக்கு நீ சத்தம் போடுறேன்னா உன் சவுண்டு எவ்வளோ தூரம் எக்கோ ஆகுதோ அவ்வளோ தூரம் உனக்கு கொடுத்துட்றேன், உங்கள் மக்களுக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லி கொடுத்துட்றாரு. அப்புறம் அவனுக்கு அவர் கொடுத்து அவர் நிம்மதியாக தான் இருந்தார். அப்புறம் அவர் கீழே வந்த வம்சாவளியில் வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, ஏய் எங்கள் அப்பா தெரியாமல் கொடுத்துட்டாரு, எங்கள் தாத்தா பூட்டன் தெரியாமல் கொடுத்துட்டாரு, அதை பற்றி நீங்கள் பேசுவீங்களா, எங்களுக்கு திரும்பி கொடுக்குற நிலத்தைன்னு சண்டை போடுறாங்க.
ஒரு ஒரு விஷயத்துக்கு மதிப்பு கூட கூட
அவ்வளோதான், ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயம் நடக்கும். அது மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அழகப்பன் வந்து ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபராக மாறுறதுக்கு he may have taken some years. அதுக்கப்புறம் ஆட்டை போட்டிருப்பாங்க. ஸோ இது ஏதோ நடந்திருக்கு, தப்பு நடந்தது என்னன்றதான் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, இந்த நில இந்த நில பரிமாற்றங்கள் இது நடக்கும்போது வித்த இடங்கள், இப்போ இவங்களுக்கு டவுட்டுன்னு வந்த பிறகு ஒவ்வொருத்தரையாக கேட்குறாங்க, இந்த இடத்த யாருக்கு விற்றாங்களோ அவங்ககிட்ட கேட்டால் அவங்க சொன்னால் எண்பது லட்சம் கொடுத்தனே அப்படின்றாங்க. இல்லையே என்கிட்ட நாற்பது தானே சொன்னார் அப்படின்னா அதுலேயே ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சிருக்காரு. அப்போது இப்படி ஒவ்வொரு இதுலேயும் பார்க்கும்போது இவங்கள்ட்ட இவருக்கு இவங்ககிட்ட சொன்ன ஒரு தகவல் ஒன்று, உண்மையாகவே நடந்தது வேற அப்படின்ற விஷயங்களெல்லாம் இவங்களால் கால்குலேட் பண்ண முடியுது. அப்புறம் மொத்தமாக ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இது வரைக்கும் எவ்வளவு நம்ம கால்குலேட் பண்ணி எவ்வளோ பணம் கொடுத்தேன், எவ்வளோ பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு, எவ்வளோ பணம் அவர் நமக்கு ரிட்டர்ன் பண்ணியிருக்காரு, எவ்வளோ ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ அப்போ இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்து தான் இந்த இருபத்தஞ்சு கோடின்னு அரைவ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி ரெண்டு ப்ராப்பர்ட்டின்றது கிடையாது. இது வந்து இதோட இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய தொகையாக இருக்கக்கூடிய ஒரு மொத்த மொத்த வேல்யூவில் அதோட அமௌண்ட் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய இது வந்து ப்ராப்பர்ட்டியோட இது அப்ரிசியேஷன் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால இந்த அமௌண்ட்டு அரைவ் ஆகிருக்கு. இதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இதில் ஒரு சந்தேகத்தை கிளப்பக்கூடிய ஒருத்தர் வந்து என்ன சொல்லும்போது, ஏங்க அவங்க தான் தப்பு பண்ணுறான்னு தெரியுது, மறுபடியும் ஏன் அவர்கிட்ட பவர் கொடுக்கணும், மறுபடியும் ஏன் அவர் பவர் உடனே கேன்சல் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட வேண்டியது தானே அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நாமக்கல் பக்கத்தில் ஒரு கேஸ் வந்தது. அதில் என்ன ஆச்சுன்னா, கோழி தீவனம் ஒருத்தர் சப்ளை பண்ணுறாரு. இப்போ நீங்கள் சுபாஷ் இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து கோழி தீவனம் சப்ளை பண்ணுறீங்க, எனக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் ஒரு நான் ஒரு பத்து லட்சம் கொடுக்குறீங்க, நான் எட்டு லட்சம் உனக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ரெண்டு லட்சம் பேலன்ஸு. மறுபடியும் ஒரு பத்து லட்சம் கொடுக்குறீங்க, நான் ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்குறேன், ஒரு அஞ்சு லட்சம் பேலன்ஸ். இப்படி பேலன்ஸ் வந்து ஏறிக்கிட்டே போகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஐம்பது லட்சம் பேலன்ஸ் ஆகிடுச்சு. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, எப்பா அந்த காசை கொடுத்துரு, அப்போ தான் நான் அடுத்து சப்ளை பண்ண முடியுன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன், சுபாஷ் நாம நான் வச்சுக்கல இதை, நான் வந்து எனக்கு இங்கே ஒரு பத்து பேருக்கு கொடுக்குறேன், அந்த பத்து பேருக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் எனக்கு பணம் ரிட்டர்ன் வரும், அப்போ தான் உனக்கு நான் கொடுக்க முடியும். எனக்கு பெண்டிங் நான் கொடுக்காம இல்லை.
ரொட்டேஷன்.
ஆ அந்த விஷயத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ என்ன ஆச்சுன்னா, அதனால் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, நான் வாங்கி தந்து முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ப வச்சு தொடர்ந்து சர்க்குலேட் ஆகுது. எவ்வளோ வருதுன்னா ரெண்டரை கோடி ஆகி ரெண்டே முக்கால் கோடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் இவர் ரியலைஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அப்புறம் அந்த போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நடவடிக்கை எடுக்கல, அவங்க ஒய்ஃபு டீச்சரு, என்னென்னவோ நடந்தது. ஸோ இது எதுக்குன்னா, இப்போது இது மாதிரி இவங்களுக்கும் ஒரு ஒரு முள் மேலே ஒரு சேலை விழுந்துருச்சு, நீங்கள் படக்குன்னு இழுத்துட்டிங்கன்னா சேலை கிழிஞ்சிரும். அப்போது நீங்கள் அதை பொறுமையாக ஒரு இதுவாக சூதானமாக எடுக்கணும் அப்படின்னா அது என்ன பண்ணுமோ அதை பண்ணணும். அப்போது அது மாதிரி உடனடியாக நீ, ஏன்னா டாக்குமெண்ட்லாம் அவர் வச்சுருக்காரு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஈசிஆர் பக்கத்தில் சன்ரைஸ் அவென்யூன்னு ஒரு அவென்யூலாம் வாங்கி போட்டு அதுக்கு அதில் ஒரு ப்ராப்பர்ட்டியும் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு நினைக்கிறேன். அந்த ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் ஆகுது. இதெல்லாம் டாக்குமெண்ட் அவர்கிட்டயே இருக்குது. இப்போ நீங்கள் நார்மலாக நீங்கள் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் போகிறீங்கன்னா உடனே டாக்குமெண்ட் கையில் கொடுக்க மாட்டாங்கல்ல. நீங்கள் என்ன பண்ணுவாங்க, கொடுங்க நாங்கள் ஸ்கேன் பண்ணுமாங்க. நீங்கள் ரொம்ப ப்ரெஷரோடு போனீங்கன்னா மேபி அன்னைக்கு கொடுக்கலாம், இல்லை மறுநாள் கொடுக்கலாம், இல்லை ஒரு பத்து நாள் ஆகும், பதினஞ்சு நாள் ஆகும், இல்லை ஒரு மாதம் கூட ஆகும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் கௌதமியே நேரில் போய் பார்த்து வாங்க முடியுமா? சரி நீங்கள் வாங்கி வைங்க அங்கிள், நீங்களே வாங்கி வைங்க அங்கிள், வாங்கிக்கலாம் அப்படி தானே பேச போகிறாங்க. அது மாதிரி சொன்னோடனே அவரும் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இவங்கெல்லாம் வாங்கியிருப்பாங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி அவர்கிட்ட இருக்குது, டாக்குமெண்ட் ஒரிஜினல் அவங்கள்ட்ட இருக்குது. இப்போ இவங்கள்ட்ட கேட்கும்போது கொடுக்கல, இவங்களுக்கு சந்தேகம் அப்போ தான் வருது கௌதமி அவர்களுக்கு. அப்போ உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது தெரியணுமே அப்படின்னு போய் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி அந்த காப்பி டாக்குமெண்ட்லாம் எடுத்து ஈஸிலாம் போட்டு பார்க்கும்போது ப்ராப்பர்ட்டி ரெண்டு பேர் பேரில் இருக்குது. ஒன்று இவங்க பேரில் இருக்குது, இவங்க பேரில் இருக்கிறது ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. அவங்க மனைவி நாச்சாள் பேரில், அழகப்பன் மனைவி நாச்சாள் அழகப்பன் மேலே ஒரு ஒம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்குது. மொத்தம் பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில். ஸோ நீங்கள் ரெண்டு பட்டாவாக இருக்குது.
ரெண்டு பட்டாவாக இருக்குது.
அப்போ நீங்கள் எப்படி இருக்கும்? பணம் எல்லாம் ஏன் பணம், அந்த அதர் பீப்புள் மணின்னு சொல்லுவாங்க, ஓபிஎம்ன மாதிரி தான். என் பணத்தில் எப்படி அவங்க சொத்து வாங்க முடியும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு சந்தேகம். அப்போது இதை கேள்வி கேட்கும்போது ஆர்கியூமெண்ட் ஆகுது. அதெல்லாம் இல்லை, நான் இது பண்ணேன், இது பார்த்துக்கிறேன், அப்படி பண்ணிக்கிறேன், இப்படி பண்ணிக்கிறேன்னும் போது இவங்களுக்கு இன்னொரு ஷாக் வருது கௌதமிக்கு. அங்கே வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு மாடியில், சிஎம்டிஏ பர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு, இபி கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க, எல்லாமே அவங்க பேர்லேயே போட்டு வாங்கியிருக்காங்க, ஏதோ பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது டாக்டர் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும். அந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டுக்கு இவங்க கையெழுத்தே வாங்கலை, இவங்களை நேர்லேயே போகல, டாக்டரை பார்க்கவே இல்லை, ஆனால் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு செட்டப் தானே வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் நீங்கள் லைசன்ஸ் வாங்க போகிறீங்கன்னா டாக்டர் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். எத்தனை பேர் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போய் நீங்கள் உண்மையாகவே எனக்கு செக்கப் பண்ணுங்கள் கொடுங்கன்னு கேட்டு வாங்கினாங்க? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் போய் ஒரு டிரைவிங் ஸ்கூலில் போனீங்கன்னா அவங்களே எல்லாம் சார் ஒன் டூ த்ரீ எல்லாமே ஓகே சார் ரெடியாக இருக்குது, உங்கள் பேர் என்ன, போய் கையெழுத்து மட்டும் போட்டு கையில் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு சில விஷயங்கள் இவங்க அதே மாதிரி இவங்களோட கையெழுத்தையே ஃபோர்ஜ் பண்ணி சில இதிலெல்லாம் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடப்பட்டது. அப்புறம் இவங்க ஏற்கனவே இவங்க சொன்ன மாதிரி பிளாங்க் பேப்பரில் கொடுத்ததெல்லாம் இவங்க ஏதோ ஃபில் பண்ணி பண்ணாங்க அப்படின்ற விஷயங்களையும் இவங்க அதுக்கப்புறம் புகாராக கொடுக்குறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் இப்போ இதை விசாரணை அடுத்த கட்டத்தை பற்றி போயிட்டுருக்கு. மேபி அவங்க இதில் தொடர்பில் இருக்கக்கூடிய அழகப்பனாக இருக்கட்டும், அவங்க மனைவியாக இருக்கட்டும், அவங்க பதில் சொல்லுவாங்க. இப்போ முதல்ல gowthami அவர்களை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க. ஸ்டேட்மெண்ட்டில் இவங்க சொன்ன த அந்த புகார்களின் அடிப்படையில் என்னென்ன ஆதாரங்கள் வச்சுருக்கீங்க உங்கள் தரப்பில் சொல்கிறதுக்கு. இப்போ நீங்கள் இவங்க சொல்கிற குற்றச்சாட்டுகளுக்கு ஏதாவது ஒரு முகாந்திரத்துக்கு ப்ரூஃப் கொடுக்கணும். அந்த ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ண பிறகு அதன் அடிப்படையில் அழகப்பனையும் அவங்க மனைவியும் விசாரிக்க கூப்பிடலாம். விசாரிக்கும் போது அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க சொல்லுவாங்க. இல்லை இல்லை எல்லாமே அவங்க தெரிஞ்சு தான் நடந்தது, நாங்கள் இதெல்லாம் ஓப்பனாக பண்ணோம், பிளாக் அண்ட் ஒயிட்டில் எல்லாமே இருக்குன்னு இவங்க சொல்ல போகிறாங்க. என்ன சொல்கிறாங்களோ அதை அடிப்படையில் அவங்க கில்ட்டியாக இருந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க, வழக்கு பதிவு செய்து கைது பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா விடுவிப்பாங்க. இதான் நடக்கும். அப்புறம் இவங்க ஒருவேளை விடுவிச்சிட்டாங்கன்னா இவங்க அப்பீலுக்கு போவாங்க. இந்த மாதிரி கோர்ட் போனேன் எஃப்ஐஆர் போடல அப்படின்னு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா கோர்ட்டில் இது மறுபடியும் முகாந்திரம் இருந்தால் எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி அடுத்து டைரக்ஷன் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி போக போகுது. ஆனால் இது வந்து நடிகர் நடிகைகள் மட்டும் இல்லை. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு நடிகர் வடிவேலு அவர்கள் கூட இதே மாதிரியான ஒரு சிக்கலில் மாட்டினார். அவர் சிங்கமுத்துக்கும் இவருக்கும் பெரிய ஒரு பிரச்சனைலாம் ஏற்பட்டது. ஆ நடிகர் சூரி அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் ரமேஷ் குடவாலான்னு சொல்லி அவங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், விஷ்ணு விஷால் அவங்களோட அப்பா. ஸோ அவரும் நண்பர் தான். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்னொரு பில்டரும் சேர்ந்து தான் ஏதோ ரெண்டு ரெண்டு கோடியே எழுபது லட்சம் ஏமாற்றிட்டாங்கன்னு இவர் புகார் இன்னும் விசாரணையில் இருக்குது. அதே மாதிரி இந்த சூரி இவங்க நம்ம சிங்கமுத்து அண்டு வடிவேலு அந்த பிரச்சனை ரெண்டு பேருக்குள்ள பெரிய டக் ஆஃப் வாரெல்லாம் ஆகிற அளவுக்கு வந்துச்சு. அதே மாதிரி இன்னும் நம்ம ஊரில் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வெளியூர்லேயும் அதான் நடந்துட்டுருக்கு. திலீப் குமார் அப்புறம் சாய்ரா பானு அவங்க கப்பலுக்கும் இதே மாதிரியான ஒரு நில மோசடி, ஒருத்தர் அங்கே மோசடி பண்ணதாக சொல்லி அங்கே பாம்பேயில் ஒரு வழக்கு தனியாக நடந்துட்டுருக்கு. அதில் ஒரு பில்டர் தான் இதே மாதிரி சமீர் போஜ்வானின்னு சொல்லி ஒரு பில்டர், அவர் மேலே ஒரு வழக்கு தனியாக பதிவாகிருக்கு, அது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி இவங்க மத்திய பிரதேஷில் பார்த்தீங்கன்னா ஷர்மிளா தாக்கூர்னு சொல்லி அவங்க சினிமா நடிகை, அதே மாதிரி பட்டோடின்னு சொல்லி அவங்க கணவர், அவர் லாஸ்ட்டு போபாலோட லாஸ்ட்டு நவாபோட பையன், அவர் கிரிக்கெட்டர் கூட, அவர் பெரிய இந்தியாவோட கிரிக்கெட் பிளேயரு. அவங்களுக்கு சொந்தமான ஒரு ப்ராப்பர்ட்டியையும் ஒரு சிலர் ஆக்கிரமிச்சு பண்ணி உள்ளே உட்காந்துருக்காங்கன்னு சொல்லி இந்த புகார்கள் இது மாதிரி எல்லா பக்கமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. புகார்கள் இன்றைக்கும் நீங்கள் டெய்லி ஒரு பதினஞ்சு இருபது கம்ப்ளைண்ட் வருது கமிஷன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னா அதில் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கம்ப்ளைண்ட்டு லேண்ட் கிராபிங் கேஸாக இருக்கும், சீட்டிங் கேஸாக இருக்கும். gowthami மட்டும் இல்லை, இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க சாதாரண நபர்கள், நடுத்தர, லோவர் ஸ்டாட்டா இன்கம் குரூப்பு எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆனால் இது நிறைய வெளியில் தெரியறதில்ல.
இப்போ இந்த லேண்டு விஷயத்தில் எப்படி சார் ஒருத்தர் ஈஸியாக ஏமாற்ற முடியுது? அந்த நெட்வொர்க் எப்படி சார் இயங்குது
ஏன் ஏமாறுறவன் ஏமாற்றிக்கிட்டு தாங்க இருப்பான், ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் லேண்டுக்கு இப்போது என்ன பிரச்சனைனா நீங்கள் பெரும்பாலும் ஆமாம்
சார்? இந்த விஷயத்தில் எல்லாமே டாக்குமெண்ட்டு தான், நம்ம செக் பண்ணலாம். அப்புறம் அப்படி இருந்தும் எப்படி சார் ஈஸியாக ஏமாத்துறாங்க?
இல்லை லேண்டு வந்து உங்கள் பேரில் இருக்குதுன்றதே எப்படி நாம் வந்து ப்ரூஃப் பண்ணுறது? இப்போ நீங்கள் ஒரு காப்பி டாக்குமெண்ட் எடுத்து ஒரு ஃபோர்ஜரியாக ஒரு டாக்குமெண்ட் எடுக்கு, எப்படி வந்து சிடி மணி அந்த இந்த டீம் எல்லாம் அங்கே டபுள் டாக்குமெண்ட் போடுறாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எல்லாமே முழுக்க முழுக்க அந்த வேளச்சேரி ஏரியா ஸ்டெப். இது இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ராம்நகரில் போய் ஏதாவது இடம் வாங்கினா யோசிச்சு தான் வாங்குவாங்க. நார்மலாக விவரம் தெரியாதவங்களாம் போய் வாங்கிடுவான், விவரமானவன் அங்கே போகவே மாட்டான். ஏன்னா டபுள் டாக்குமெண்ட் இருக்கும் அப்படின்னு.
டபுள் டாக்குமெண்ட் அப்படின்னா என்ன சார் அது?
டபுள் டாக்குமெண்ட்னா ஒரே ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு ரெண்டு டாக்குமெண்ட் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டான். நீங்கள் வீடு கட்டி ஒரு ஒரு கோடி செலவு பண்ணியிருப்பீங்க, செலவு பண்ணி வீடை ஃபைனல் ஸ்டேஜில் அந்த பூ வெளிப்பூச்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க பாருங்கள். அப்போ வருவான், தம்பி அதோடு நிறுத்திக்கோ, இது என் ப்ராப்பர்ட்டிமா. டேய் இதை நீ அப்போவே பார்த்தியடானா, ஆ நீ கட்டி முடிக்கிறவ வெயிட் பண்ணாமா. ஸோ டபுள் டாக்குமெண்ட்றது ரொம்ப காமனாக நடக்கிற நிறைய விஷயங்கள். அதில் என்னென்னா ஒருத்தர் அதுவும் குறிப்பாக யாராவது அதனால் நிறைய கொலைகளே நடந்திருக்கு. இப்போ மடிப்பாக்கம் செல்வம் கொலை, இன்னும் ஒரு சில கொலைகள் அங்கே நடந்ததெல்லாம் லேண்டுக்கான கொலைகள் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எங்கே வந்து நீங்கள் யாராவது ஒரு விஏஓ இல்லைன்னா யாராவது ஒரு தலையாரி வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதில் செல்வத்தோட மாமனாரோ யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஏஓ யாரோ இருந்தவர். இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் அந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரியும், இந்த ப்ராப்பர்ட்டி இவங்க வந்து ஃபாரினில் இருக்காங்க, யூஎஸ் க்ரீன் கார்டு ஹோல்டராக இருப்பாங்க, சிட்டிசனாக இருப்பான், எப்படி வருவான்? இங்கே வீடை கட்டி நீங்கள் உட்காந்திங்கன்னா தெரியாது. ஒன்றும் இல்லை, திருநெ திருச்சியில் நான் ஒர்க் பண்ணும்போது மாலை முரசு ரிப்போர்ட்டராக இருந்தார் பன்னீர்செல்வம்னு. அவர் பயங்கரமான ரிப்போர்ட்டரு. அண்ணாதுரை வந்து முதல்ல எலெக்ஷன் நடத்தலாமா வேணாமான்னு திருச்சியில் தான் மீட்டிங் போட்டாங்க. அப்போது முதல் முதல்ல எலெக்ஷனில் நிற்கலாமா வேணாமான்னு. அப்போது இவரெல்லாம் கூட இருந்தவர், இவர் பத்திரிகையாளராக இருந்தவர். ஜேபின்னு ஒருத்தர் ஜெயபிரகாஷ்னு சொல்லி இவர் பன்னீர்செல்வம்னா ரொம்ப பாப்புலர். கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு முறை திருச்சிக்கு வரும்போதும் இந்த ஜேபி கிட்ட கேள்வி இல்லை பன்னீர்செல்வம் கேள்வினா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அது. அவர் உறையூரில் ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தார். நான் திருச்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் திருச்சியில் தான் இருக்கோம், அவர் வீடு வேற எங்கேயோ இருக்கார். இந்த உறையூரில் போய் இடத்த பார்க்க போகல, அதுக்குள்ளே அங்கே வேணா வீடை கட்டி குடி போகிற அளவுக்கு போயிட்டான். என்ன பண்ண முடிஞ்சது? ஒன்றுமே. அப்புறம் கடைசி சார் நாங்கள் கட்டிட்டோம், என்ன பண்ணுறது, நீங்கள் வேணால் ஒரு அமௌண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு தான் பேசுனான். செட்டில்மெண்ட் அப்படி தான் பேசுனான். ஸோ நீங்கள் வந்து ஒரு இடம் காலி இடமா இருக்குது, இந்த இடத்துக்கு யாரும் ஒரு வந்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்னா ஆட்டையை போடுறதுக்கு நூறு பேர் ரெடியாக இருப்பான். அதனால் அந்த மாதிரி பண்ணும்போது அப்போ அவன் டபுள் டாக்குமெண்ட் போட்டுட்டு அதே மாதிரி ஒரு நபரை கொண்டு வந்து இவர் வயசான நபர் அப்படின்னா வயசான மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு வருவான். இவர் தாங்க பன்னீர்செல்வம்னு கொண்டு போய் காட்டினான்னா நம்பிடுவாங்க. இப்போல்லாம் வீடியோலாம் இருக்குது, இது இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் முன்னாடி உள்ள காலங்கள்னு சொல்கிறேன், நான் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் அப்படி கிடையாது. இப்போ லேண்ட் டாக்குமெண்ட் எல்லாம் போயிட்டு இப்போ நீங்கள் ஈவன் பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தானா கூட இதெல்லாம் இருக்குது, ப்ராப்பராக எல்லாமே பண்ணுறாங்க. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் அந்த நேரில் பார்ட்டி வரணும், ரெண்டு பார்ட்டி இன் பர்சன் ரெண்டு பேரும் இருக்கணும், அப்படி இல்லாமல் பண்ண முடியாது. ஆனால் முன்னாடி அப்படி கிடையாது. அது மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த மாதிரிலாம் நடந்தது. ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிசிடிவி இருக்குது, கையை கொடுத்துட்டு கையெழுத்து போட்டு போகிறாங்க. ஒரு நாலு வருஷம் கழித்து என்னை ஏமாற்றி நிலத்தை விற்று வாங்கிட்டாங்க அப்படின்னா அப்புறம் சிசிடிவி கொண்டு வந்து காட்டுறாங்க.
பாருங்கள், ஏமாத்தெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே தான் கையெழுத்து போட்டு போகிறாங்க அப்படின்னு ப்ரூஃபோடு காட்டுறாங்க இப்போது. ஸோ அதனால் லேண்டு மோசடிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பணம் வந்து ஒரு கட்டத்தில் பயங்கரமாக ஹைப் வரும்போது அது ஆப்வியஸாக அவங்க எடுத்துக்கிறாங்க. ஒன்றும் வேணாம், அர்ச்சனா ராமசுந்தரம்னு ஒரு டிஜிபி இப்போ ரிட்டையர் ஆகிட்டாங்க. ராமசுந்தரம்ன்றவர் பயங்கரமான, இப்போ நீங்கள் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதை கட்டினதே அவர் இருக்கும்போது தான். அவர் தான் வந்து அவர் செக்ரட்டரியாக இருந்தார் அந்த டிபார்ட்மெண்ட்டில். ஸோ அந்த பில்டிங் கட்டி இன்றைக்கி அது வந்து ஹாஸ்பிட்டலாக மாறி இருக்குது. அதான் செக்ரட்டரியேட்டாக கட்டினாங்க இல்லையா, அது அவங்களையே ஏமாற்றிருக்காங்க. அவங்க அர்ச்சனா ராமசுந்தரம் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க ஒரு இடம் வாங்கினாங்க ஓஎம்ஆரில், அந்த ப்ராப்பர்ட்டி காரப்பாக்கம் பக்கத்தில். இடத்த விற்றவன் என்ன பண்ணுறான், இது ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் இவங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு இவங்க டெல்லி போயிட்டாங்க வேலைக்கு. டெல்லியில் இவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து திரும்பி வந்து ரெண்டாயிரத்தி நாலில் திடீர்னு ஐடி காரிடரை அனௌன்ஸ் பண்ணி அது பயங்கர டெவலப் ஆகுது. இடத்த அட்வான்ஸோடு நிறுத்திட்டான், அவன் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கல. இவங்க திருப்பி திருப்பி கேட்குறாங்க, கொடுக்கல. ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ எங்கேயோ போயிடுச்சு. இன்னும் நாலரை லட்சம் தான் இவங்கள்ட்ட பேசுனது. ஆனால் அது ஒரு ப்ராப்பர்ட்டி வேல்யூவே, ஒரு கிரவுண்டோட வேல்யூவே கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது லட்சம் மேலே வந்துருச்சு. ஒரு கோடியெலாம் தாண்டிச்சு. அப்புறமா ரெண்டு ப்ராப்பர்ட்டிக்கும்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிரவுண்டுக்குன்னா யோசிச்சு பாருங்க, அது ரெண்டு கோடி மூணு கோடிக்கு மேலே போகுது. அப்போ இப்போலாம் அது அஞ்சு பத்து கோடி மேலே போகுது. நான் சொல்றது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முன்னாடி உள்ளது சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ராமசுந்தரம் அவர்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தே அவங்களால பண்ண முடியல. லத்திகா சரண் மேடம் தான் அப்போ கமிஷனரு, ஜாங்கிர் சார் தான் அடிஷ்னல் கமிஷனரு. கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாங்க, அவங்களே வந்து கொடுத்தாங்க பர்சனலாக. ஒரு அப்போ ஐஜியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து கொடுத்து விசாரணை பண்ணாங்க. விசாரணை பண்ணும்போது ஒரு பெரிய குளறுபடி நடந்தது. அப்போது விசாரித்த அதிகாரி அட அடையாறில் ஒரு டிசி இருந்தார். விசாரித்தார், மேடம் இதில் nothing important madam, it's all settled மேடம்னு close பண்ணி இப்போ ஃபைலை கொடுத்துட்டாரு. கடைசி பார்த்தா அவரோட சித்தப்பா பையன் ஒருத்தன் கேரளாவில் ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவனுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி அங்கே ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. செட்டில்மெண்ட் அப்படியாச்சு. ஸோ நீங்கள் ஏமாற்றுறது, ஏமாந்துக்கிறது, ஏமாந்து போகிறது வந்து நீங்கள் சாதாரண நபர் ஏமாந்து போகிறது மட்டும்தான் நம்ம நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது மாதிரி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரே ஏமாந்துருக்காங்கன்றதும் தெரியும், உண்மை நடந்திருக்கு. அதனால் ஏமாற்றப்படுறது இப்போ இதே மாதிரி தான் க gowthami அவர்களும் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இப்போ அது அதுக்கு ஒரு நியாயம் கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இது it may take some course of time. கண்டிப்பாக அது எப்படி முடிய போகுதுன்றது விசாரணையோட முடிவில் தெரியும்.
லேண்ட் வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, இல்லை பார்க்குற எல்லாருக்குமே அந்த வருத்தமாக தான் இருக்கும். தன்னுடைய சொத்தை விற்று தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்க கிட்ட இப்படி ஏமாந்துட்டாங்கன்றது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ஏன் யாருக்கும் மனசாட்சி கிடையாதுங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லாவனுக்குமே மனசாட்சியை கொண்டு போய் கல்லாக்கிட்டு தான் எல்லாம் பண்ணுறானுங்க. சொந்த பேரண்ட்டோட சொத்தையே பிடிங்கி ஒருத்தன் இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸ் ஆச்சு. அப்பா அம்மாவுக்கு சொத்தை அந்த சொத்து இருக்குது, சொத்தை மூத்த பையன் எடுத்து வச்சுக்கிட்டாரு. அவர் இத்தனைக்கும் என்எல்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு.
இன்னொரு பையன் வீட்டில் தங்கியிருக்காங்க. அவங்க கேட்குறாங்க, டேய் அந்த சொத்து மட்டும் என்கிட்ட கொடுத்துடுடா, டாக்குமெண்ட்டை கொடுனா கொடுக்க மாட்டேன்றான். கடைசி சந்தீப் ராய் ஒரு கமிஷனர் போய் பார்த்து லெட்டர் கொடுத்து, அப்புறம் கோயம்பேடில் அந்த கமிஷனரே அவங்க டிசிஏ என்ன பண்ணாங்க, நேரில் போய் தொலைச்சி கட்டிடுவேன் கேஸை போட்டுருவேன்ன பிறகு அவர் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுக்குறான். சி கூட பிறந்தவனே எப்படி, அதாவது ப அவனோட பசங்களே இப்படி இருக்காங்க, நீங்கள் வெளியில் இருக்கவனை நீங்கள் எப்படி பார்க்க முடியும்? எல்லாம் வந்து பணம் தாங்க. பணம்னா பணமும் வாய் திறக்குன்றது அது சும்மாலாம் சொல்ல, எல்லாம் உண்மை. இது மாதிரி எல்லாத்துக்கும் வேல்யூ போயிடுச்சு. நீங்கள் வந்து பணத்துக்கு அப்படின்னா என்ன வேணால் பண்ணுறாங்க. என்ன வேணான்னா நீங்கள் கோர்ட்ஸில் என்ன வேணால் பண்ணிக்கலாம், அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. விதின் கோர்ட்ஸில் ஏ டு இசட்டில் என்ன வேணால் போட்டுக்கோங்க, ஃபில் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதான் நடக்குது, ஒன்றும் பண்ண முடியாது.
சார், இந்த கெளதமி வழக்கில் இறுதியாக என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம் சார்.
பார்ப்போம்.
நன்றி சார்.
நன்றி.